ஒரு சின்ன ஃபெயிலியர் கொடுத்த மாதிரி இருந்தது. பட் அந்த படம் வந்து ரொம்ப நல்ல படம். அதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டிகள்ல நீங்க சொல்லியிருந்தீங்க, இனிமேல் கதையின் நாயகனா நான் நடிப்பேன், அதுதான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே நேரம் இன்னொரு ஹீரோ இருந்தா கூட அதுல என்னுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து நீங்க பாப்பீங்க. இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு இப்போ ஒரு கதாநாயகனாகவே மாறின மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ்ல இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. இப்போ உங்களுடைய மைண்ட் ஸ்டேட் என்ன? கதையின் நாயகனா, இனிமே கதாநாயகனா, இல்ல கதைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அந்த அளவுக்கு எல்லா ஹீரோ கூடயும் சேர்ந்து நடிப்பீங்களா?
அதான் எப்பவும் உங்க பார்வைக்கு உங்களுக்கு எனக்கு ஏத்துக்கிற மாதிரி ஒரு ரோல் தான் நான் எப்பவுமே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி கேட்டால் தானே சொல்லுங்க. ஸோ உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி, சாரி, உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி ரோலில் தான் எப்பவுமே நடிக்கணும்னு நினைக்கிறேன். நான் இதுவுமே இந்த இன்பான்ற ஒரு கேரக்டர் கதையை ரொம்ப மீறாமல், மற்ற ஆள்களை ரொம்ப மீறாமல், ஒரு ஃபேமிலியில் அந்த இன்பான்ற ஒருத்தன் எந்த அளவுக்கு இருப்பானோ அதுவாக தான் நான் கரெக்டாக பொருந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு கதைக்கு தேவையான ஒரு ஆக்டராக இருக்க ஆசைப்படுறேன்.
இந்த படத்துல ஆண்கள் பாத்திரம் யாருமே வேலை செய்யலையே.
அண்ணன் ஒரே நிமிஷம். என்னங்கண்ணே?
இந்த படத்துல ஆண்கள் நடிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கேரக்டர்ல ஏதாவது ஒரு வேலை செய்யற சீனை காமிச்சிங்களா? எல்லாம் மக்களாக
இல்லைண்ணே வேலை செய்கிறாங்க.
ராஜகிரண் வீட்டுல சும்மா உட்காந்துருக்காரு, சூரி சும்மா உட்காந்துருக்காரு, அவங்க அத்தான் கொண்டாட்டி மேல உட்காந்துருக்காரு. என்ன வேலை செய்யறாங்க? எப்படி வருமானம் என்னன்னே
இல்லை அதுதான், இல்லைண்ணே அதுதானே. என்னன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் தான் உங்க மாமா வேலை செய்கிறாரு.
எங்க ஓட்டல காணே
இல்லை பேக்ட்ராப்பில் தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது நிறைய எடிட்டிங்கில் போயிடுச்சுண்ணே, கோச்சுக்காதீங்க.
எடிட்டிங் போயிடுச்சா? இதை டைட்டில் போடுங்க, எடிட்டிங் போயிடுச்சு.
சரி தவறு தானே, அடுத்த தடவை சரி பண்ணிக்கிறேன்.
சார்
இல்ல என்ன காரணம்னா அது இம்பாக்ட் இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே ஓகே, புரியுது புரியுது புரியுது.
அதே மாதிரி இந்த படத்துல சூரிய டம்மி ஆக்கிட்டு ராஜ்கிரனும் இந்த அம்மா ஸ்கோர் பண்ணிருக்காங்க. அழ வச்சது அவங்க தான். பையனும் அதே மாதிரி தான். கிளைமேக்ஸ்லயும் அவனை கொண்டு வந்து அவரை டம்மி ஆக்கிட்டு
அப்படி தெரியலண்ணே.
அப்படிதான். அதான் எல்லாரும் சொல்ல மறுக்கல, இதான் உண்மை.
சார் சார் கடந்த படத்துல
ஓகே அண்ணன், ரைட்.
ரெண்டு பேரும் தான் ஸ்கோர் பண்ணிருக்காங்க.
இல்லை அண்ணன் பார்வையில் அப்படி இருந்திருக்கலாம்.
சார் கடந்த படத்துல விலங்குல வந்து
ஓகேண்ணே. இன்பான்றவனுக்கு என்ன முக்கியத்துவமோ அந்த மாமனா இருக்குது, அதுதானே கரெக்டு
கடந்த படத்துல வயலன்ஸ் அதிகமா இருந்தது, ரொம்ப ராவா காமிச்சிருந்தீங்க. இந்த சப்ஜெக்ட் வந்து கம்ப்ளீட் கான்ட்ராஸ்டா ஃபுல் எமோஷன்ஸா சூரி சாரை வச்சு இவ்வளவு ஹோல்ட் பண்ண முடியும் நீங்க நினைச்சதுக்கான காரணம் என்ன? இது இந்த காலத்துல இப்படி ஒரு எமோஷன்ஸ் கொண்டு போலாம் அப்படின்னு நினைச்சதுக்கான காரணம் என்ன?
இல்லை அதுதான் எனக்கு சேலஞ்சிங்காகவே இருந்ததுண்ணே. இந்த கதையை சூஸ் பண்ணது காரணம் என்ன, அதான் போன படத்தை அண்ணனே திட்டினாரு, ரொம்ப கெட்ட வார்த்தையாக இருக்குன்னு. அதாவது கெட்ட வார்த்தையே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வயலன்ஸே இல்லாமல் உறவுகளுக்குள்ளார ஒரு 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 லவ்வபுளாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதை பண்ணிருக்கேன்.
அடுத்த கதை என்ன வச்சிருக்கீங்க?
அடுத்த படத்தில் அண்ணன் சொல்கிற மாதிரி வேலை செய்கிற இடத்துலயே ஃபுல் படமும் எடுத்துடலாம்.
இந்த பையனை எப்படி சார் செலக்ட் பண்ணுங்க? இவர் பயங்கரமா பண்ணியிருந்தாரு,
அண்ணன் கதை சொன்னார். கதை சொல்கிறப்ப இவன் ஞாபகம் வந்தான். சரி வீட்லேயே ஒருத்தர் இருக்கானேன்னு சொல்லி ட்ரெயின் பண்ணி நடிக்கிறேன். நல்லா நடிச்சிருக்கான். நான்.
அப்புறம் சூரி அடுத்த கதை வச்சிருக்கீங்களா?
சூப்பரா.
இருக்குண்ணே. அது எப்போ தேவைப்படுது அப்போ எடுத்துக்கலானே.
இது நல்லா இருக்கு.
நன்றி.
அடுத்த கதை உங்க ஆபீஸ் சுவத்திலே இருக்குன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம், அதுவும் ஒரு நாளைக்கு நேரம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும் பண்ணுவோம்.
பிரதர், இந்த படத்துல உங்களை வந்து ஒரு ஹீரோவை பார்க்க முடியல, அந்த உண்மையான ஒரு தாய் மாமனா தான் பார்க்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு கதையோட ஒட்டி போயிட்டீங்க. ஒரு சில சீன்கள் பார்க்குறப்ப கடைக்கட்டு சிங்கம் படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. இது வந்து நீங்க வைக்கும்போதே அப்படி நடிச்சு வச்சீங்களா, இல்ல அப்படி அமைஞ்சதா?
உறவு சார்ந்து படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக ஒரு மாமா ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு பெரியப்பா இருப்பாங்க, ஒரு அம்மா இருப்பாங்க, ஒரு தாத்தா இருப்பாங்க, ஒரு குழந்தை இருக்கும். அந்த உறவு சார்ந்த படங்கள் வரப்ப அது ரெஃபரன்ஸ் இருக்கலாம். கண்டிப்பாக கேட்டாங்க.
இந்த குடும்ப பாங்கான படம் வந்து இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படமா சார்?
குடும்பமான படங்கள் நான் நடிச்சிருக்கேன், கடைபிடிச்சிருக்கேன், நடிச்சிருக்கேன், நம்ம
சார், உங்க நண்பர்களுடைய படமும் ஒரே டேட்ல ரிலீஸ் ஆகுது, அதை பத்தி என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நல்ல விஷயம் தானே. இன்னும் கூட 4 படம் சேர்ந்து ரிலீஸ் ஆகலாம்.
தேங்க்யூண்ணா.